ஏண்டி இவ்வளவு நேரம் எங்க போன? அப்ப வந்து வருவ வருவேன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன்.
எங்க போவேம்மா, எங்கேயும் போல, கொஞ்சம் வேலை இருந்தது.
சரி சரி, போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
சாப்பாடெல்லாம் வேணாம்மா, கொஞ்சம் டயர்டா இருக்கு, என் ரூம் போறேன்.
என்னடி ஆச்சு, முகமெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, ஏதாவது பிரச்சனையா?
ஏமா ஏதாவது பிரச்சனைனா நீ சரி பண்ணிடுவியா?
ஏன்டி இப்படி பண்ற? எப்படி எனக்கு தெரிஞ்சு உனக்கு யாரும் பிரச்சனை கொடுத்துருக்க போறதில்ல, நீ தான் யாருக்காவது பிரச்சனை பண்ணிருப்ப. என்னாச்சு?
அம்மா, நானும் கிருஷ்ணாவும் எத்தனை வருஷம் பழக்கமா, இன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டானே, அந்த நாய்க்காக இவன் என்னெல்லாம் பண்ணிருக்கான் தெரியுமாமா?
என்னடி சொல்ற? யாருக்காக? கிருஷ்ண தம்பி யாரு என்ன சொல்லுச்சு?
அம்மா அதாம்மா, அந்த ஆதி மேல காரை மோதி கையை காலை உடைக்க சொன்னம்மா. இந்த லூசு பையன் லேசா தொட்டுட்டு வந்திருக்கான். அதுக்கே அந்த கிருஷ்ணா எல்லாரையும் நோண்டி நொங்க எடுக்க ஆரம்பிச்சிட்டான். கடைசியில இந்த வச்ச அந்த ஆள் வரைக்கும் வந்துட்டாமா. அவன் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவன், அவனை வச்சுதான் என்னோட பர்சனல் வேலை எல்லாத்தையும் முடிப்பேன். அவன் வர நெருங்கிட்டாமா.
பூரணி, இதுக்கு தாண்டி நான் அன்னைக்கே ஒண்ணு வேண்டாம், பேசாம இரு, கோவப்படாதேன்னு சொன்ன பேச்சு ஏதாவது கேட்டியா? கண்டிப்பா கிருஷ்ண தம்பி உன்கிட்ட வந்துரும். எல்லாருக்கும் எல்லாம் தெரிய போகுது. உன்னை என்ன பண்ணுமோ எனக்கு தெரியல. நான் இப்பவே வீட்டுக்கு போறேன். சுப்புலட்சுமியை பார்த்து சொல்லி ஏதாவது செய்ய முடியுமான்னு பாக்குறேன். என் நேரண்டி எல்லாம் என் வயித்துல பிறந்து ஒவ்வொரு நிமிஷமும் உசுர கைய பிடிச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கேன்.
மா உளரமருமா, உன்கிட்ட வந்து சொன்ன பாத்தியா, எல்லாம் ஏன் தப்பு, என்ன சொல்லணும்?
சரிடி, இப்ப நீ மாட்டிக்கிட்டா என்னடி பண்ண போற?
அவன்லாம் யாருக்கிட்டயும் எதுவும் சொல்ல மாட்டான். அவன் என்ன எனக்கு மட்டுமா அடியாள் மாதிரி இருக்கான்? நம்மள மாதிரி பணக்கார பிள்ளைங்க நிறைய பேருக்கு அவன் தான் கையாளு. உயிரே போனாலும் நம்மளை பத்தி மூச்சு விட மாட்டான்.
அப்பாடா, இப்பதான் மூச்சே வருது. சரிடி, இந்த வேலையெல்லாம் மூட்டை கட்டி வை, மறுபடியும் ஏதாவது ஆரம்பிச்சிடாத.
மா, அந்த கிருஷ்ணாக்கு எவ்வளவு இருந்தா இவனை போட்டு அடிச்சிருப்பான்.
ஏண்டி என்னடி, அவர் நிலைமையில யார் இருந்தாலும் அப்படித்தான். அவராவது அடிச்சிருக்காரு, நான் அந்த கொன்னு போட்டிருப்பேன்.
கிருஷ்ணா கோவப்படுறதெல்லாம் தப்புன்னு சொல்லலாமா? யாருக்காக கோவப்படுறான்? அதுதான் இங்க தப்பு. கோவம் இருந்தா அதுக்கு அடிப்பானா? எப்படி கொல்லுவான்? நீ அந்த கொன்றுவேங்க. கொன்னுட்டா ஆதியை கொலை பண்ண யாரு ட்ரை பண்றான்னு தெரியாம போயிடும்ல.
ஏண்டி இன்னமும் உன் மனசுல அப்படி ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டு இருக்கியாடி? பூரணி வேண்டாம் தங்கம், சொன்னா கேளுமா. இந்த பழி உணர்ச்சிலாம் அவங்கள பழி வாங்குறோமோ இல்லையோ, நம்மள நம்மளே குழி தோண்டி புதைச்ச மாதிரிடி.
இல்லம்மா, ஆதியெல்லாம் கொல்ல மாட்டேன். ஏன்னா ஆதி மேல கிருஷ்ணா உயிரே வச்சிருக்கான். அவளுக்கு ஏதாவதுனா இவனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுல்ல. எனக்கு கிருஷ்ணா உயிரோட வேணும். அதனால நான் ஆதி எதுவும் பண்ண மாட்டேன். நான் கிருஷ்ணா கூட நல்லா வாழ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவ கதையை முடிச்சிடுவேன்.
என்னடி என்னென்னவோ பேசிட்டு இருக்க?
உண்மையதாம்மா சொல்றேன்.
ஏதோ கடைக்கு போய் கோழி ஆட்டி அறுக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. கொலடி பூரணி இது. வர வர உனக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லாம போச்சு. உங்க அப்பாவுக்கு ஒரு போனை போட்டு வர சொல்லணும். எனக்கு கை கால்லாம் விட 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 விடன்னு வருது.
மா, நான் தாம்மா தப்பு பண்ணிட்டேன். நான் கிருஷ்ணாவை சின்ன வயசுல இருந்தே லவ் பண்ணேன். அவன் யார்கிட்டயோ போய் அவன் லவ் சொல்றதுக்கு முன்னாடி நான் முன்னாடியே சொல்லியிருந்திருக்கணும். ச்சே, நம்ம கிருஷ்ணா தானே, அவனே வந்து சொல்லணும்னு நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப வருஷத்தை வீணாக்கிட்டேம்மா. அதான் ஈஸியா உள்ள புகுந்துட்டா.
மா, இந்த யூனிவர்ஸ் கிட்ட நம்ம மனசார ஏதாவது கேட்டோம்னா கண்டிப்பா அந்த யூனிவர்ஸ் நமக்கு கொடுக்குமா. ஆனா என்ன, நமக்கு அந்த பொருள் வேணும், கண்டிப்பா வேணும்னு அடம் பிடிக்கணுமா. நம்ம அந்த பொருளை பத்தி நினைச்சுக்கிட்டே இருந்தா கண்டிப்பா கொடுத்துரும்னு நிறைய பேர் சொல்றாங்கம்மா. அதான் நானும் ட்ரை பண்ண போறேன்.
ஏண்டி பூரணி இப்படி இருக்க? ஏண்டி கண்ட மாதிரி உளறிக்கிட்டு இருக்க? சரி போ, போய் சாப்பிடு, சாப்பிட்டு ரெஸ்ட் எடு.
மா, எனக்கு அவன் வேணுமா. அவன் இல்லாம என்னால வாழவே முடியலம்மா. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏதாவது உனக்கு வழி தெரிஞ்சா சொல்ல. ஒருவேளை நான் செத்து போய் உயிரோட திரும்ப வந்தா கிருஷ்ணா கிடப்பானான்னு சொல்லுமா. அப்ப நான் கண்டிப்பா செத்தே போறேம்மா.
ஏண்டி இப்படி எல்லாம் பேசுற?
இல்லம்மா, நான் என் லைஃப்ல வேற எதுக்காவது இந்த மாதிரி பண்ணி பாத்திருக்கியாமா? பண்ணக்கூடாத தப்பு, பண்ணக்கூடாத எல்லா கிரிமினல் வேலையும் அவனுக்காக தான் பண்றேன். அவன் மட்டும் கிடைச்சிட்டா நான் இந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டேம்மா. இது என்னோட குணமே கிடையாது. எனக்கே கஷ்டமா தான் இருக்குமா. வேற வழி இல்லம்மா. நான் வாழணும். நான் வாழணும்னா அவன் எனக்கு வேணுமா. அவன் வேணும்னா நான் இதெல்லாம் பண்ணிதாம்மா ஆகணும்.
ஏண்டி ஏண்டி இப்படி இருக்க? உனக்கு அழகுல குறையா, படிப்புல குறையா, பணத்துல குறையா? அவனுக்கு சரி சமமா இருக்க. அவன் தான் வேணும்னு ஏண்டி அடம் பிடிச்சு நீயும் கஷ்டப்பட்டு எங்களையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க. இது உனக்கு தெரியுதா இல்லையா? உன்னை பத்தி அவன் நினைக்க கூட மாட்டான். ஆனா நீ அவனை பத்தியே நினைச்சு நினைச்சு ஊருகிக்கிட்டு இருக்க.
எனக்கு புரியுதுமா. நான் உனக்கு ரொம்ப தொந்தரவா இருக்கேன். நான் உன்னையும் அப்பாவையும் ரொம்ப கஷ்டப்படுத்துறேன். நான் வேணா எங்கேயாவது போயிடட்டுமா? என்னால ஆரிய கிருஷ்ணா பொண்டாட்டியா ஏத்துக்கவே முடியலமா. ஏதாவது பண்ணி கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி போய் என்னோட காதுல முதல்ல கிருஷ்ணா கிட்ட சொல்லியிருந்தா கண்டிப்பா அவன் ஏத்துப்பாமா. அப்படி போக ஏதாவது வழி இருக்காமா? எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் இங்க நரகம் மாதிரி இருக்கு, கொடுமையா இருக்குமா. நீ தான் கோயில் கோயில சுத்துறியே, எதுக்குமா? எனக்காக தானே போய் நீ கும்பிடுற ஏதாவது ஒரு சாமி கிட்ட என் கஷ்டத்தெல்லாம் சொல்லி சரி பண்ண சொல்லேமா. நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுதுமா. என் அறிவுக்கு நல்லாவே புரியுது. என் மனசுக்கு தான் புரிய மாட்டேங்குமா. உனக்கு பொண்ணா இருக்கிற தகுதியே எனக்கு இல்லம்மா. என்ன பண்றது? என்னால அவனை மறக்க முடியலம்மா. நான் இப்படி எல்லாம் மாறுவேன், இப்படி ஒருத்தி கொலை பண்ற அளவுக்கு மாறுவேன்னு என் லைஃப்ல நினைச்சு கூட பார்க்கலமா. என்ன நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்கு. மனசு ரொம்ப கஷ்டமா பாரமா இருக்குமா. தாங்கவே முடியலமா. லவ்னா எல்லாரும் துணையா நெருங்கி இருப்பாங்க. ஆனா நான் இப்படி அவனை விட்டு தள்ளி விட்டு புழுவா துடிச்சுக்கிட்டு இருக்கேம்மா. எனக்கு இதுக்கப்புறம் வாழறதுக்கு என்னமா இருக்கு? எதை நினைச்சு நான் வாழணும்? இப்ப அவன் அவன் பொண்டாட்டி கூட கொஞ்சிக்கிட்டு இருப்பான். ஆனா என்ன பாரு, அவனை லவ் பண்றேன் லவ் பண்றேன்னு உன்கிட்ட பைத்தியக்காரி மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன மன்னிச்சிடுமா. அடுத்த ஜென்மத்துல நான் உன் வயித்துல பிறந்து ரொம்ப நல்ல பிள்ளையா இருப்பேம்மா. உன்னை ரொம்ப சந்தோஷமா வச்சுப்பேம்மா. உன் கூடவே உனக்காகவே வாழ்வேம்மா. ஆனா இந்த ஜென்மத்துல என்னை விட்டுருமா.
இந்த பாருடி பூரணி, இவ்வளவு நாளும் இது சரி, இது தப்பு, இத பண்ணலாம், இது பண்ணக்கூடாதுன்னு உனக்கு சரியாதான் சொல்லி கொடுத்தேன். ஆனா உன்னால இந்த தூரத்துக்கு உயிரை விடுற அளவுக்கு, வாழ்க்கையை வெறுக்கிற அளவுக்கு நீ இருக்கனா என்ன செஞ்சாலும் சரிடி, உனக்கு அந்த கிருஷ்ணா கிடைக்க அம்மா என்ன செய்யணும் சொல்லு. நீ என்ன சொன்னாலும் அம்மா செய்தேன். நியாயம், தர்மம், உலகம் இதெல்லாம் எனக்கு உனக்கு அப்புறம் தாண்டி. நீ தான் எனக்கு எல்லாம். சொல்லு தங்கம், அம்மா உன் கூட இருக்க. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. உனக்கு முழு சப்போர்ட்டா அம்மா இருப்பேன்.
எவ்வளோ குளிருது. ஏங்க உங்களுக்கு குளிரவே இல்லையா?
நான் ஏற்கனவே உன்கிட்ட சொன்னேன், நல்லா வெளியே குளிரும், ஹாட் வாட்டர்ல குளிச்சுட்டு வான்னு. நீ தான் கேட்கவே இல்ல.
ஏங்க யாராவது குளிருதுன்னா குளிப்பாங்களாங்க?
இல்லப்பா, ரொம்ப குளிரா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நல்லா ஹாட் வாட்டர்ல குளிச்சு எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நல்லா தோட்டிட்டு வார்மர் போட்டு அதுக்கப்புறம் நார்மல் ட்ரெஸ் போட்டு ஜாக்கெட் போட்டு நம்மள நல்லா வார்மா வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, குளிரே தெரியாது. சொன்னா கேட்டாதானே, நீ அப்படியே பயப்படுற தண்ணிய பார்த்தா.
ரொம்ப கிண்டல் பண்ணாதீங்க. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மார்கழி மாசத்துல ஒரு 3-4 மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சுட்டு ஈரத்தலையோட பெருமாள் கோயில்ல போயிட்டு ஒரு மாசம் தொடர்ந்து பஜனைக்கு போவனாக்கும்.
சிம்லா குளிருக்கு அது பக்கத்திலே வர முடியாது. ஏன் நீ வெறும் தண்ணியில கை வச்சு பாரு எங்க.
போதும் போதும், ரொம்ப ஓட்டாதீங்க. சரி நான் ஒத்துக்கிறேன், ஃபர்ஸ்ட் டைம் இங்க வந்திருக்கேன், அதுக்காக எனக்கு எதுவுமே தெரியாதுங்கிற மாதிரிலாம் பேசாதீங்க.
ஐயோ மேடம், உங்களை பார்த்து எப்படி சொல்ல முடியுமா? உங்களுக்கு தெரியாது என்ன இருக்கு? திடீர்னு உங்களுக்கு தோணும், உடனே பெட்டி படுக்கை எடுத்துட்டு அம்மா வீட்டுக்கு போயிருவீங்க.
எனக்கு தேவைதா அமைதியா இரு அமைதியா இருன்னு உள்ள சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன். எனக்கே தெரியாம எப்படி பேசினேன்னு எனக்கே தெரியல. சரி எதுக்கு திடீர்னு எங்க வந்திருக்கிறோம்?
உன் தொல்லை தாங்க முடியல, இங்க எங்கேயாவது உன்னை கலட்டி விட்டுலான் தான்.
ரொம்ப நல்ல விஷயம். அப்ப என்ன இங்கேருந்து தொலைச்சிட்டு போக தான் வந்திருக்கீங்க.
ஆமா.
சரி என்னை கொண்டு விட்டுட்டீங்கல்ல, அப்படியே ஓடி போயிடுங்க. எதுக்கு பக்கத்துல நிக்கிறீங்க?
அடி சொல்லிட்டு விட்டுட்டு போனா எப்படி இருக்கும்? ஏதாவது கூட்டத்துக்குள்ள போலாம், நீ அங்க இங்கன்னு பாத்துட்டு இருப்ப. அந்த டைம்ல உனக்கு தெரியாம நான் எஸ்கேப் ஆயிடுவேன்.
இதுக்கு நீங்க ஒரு படிக்காத பொண்ணை கல்யாணம் பண்ணிருக்கணும். படிக்காத பொண்ணா இருந்தா கூட பரவாயில்ல, விவரம் இருந்தா எந்த பொண்ணுனாலும் எங்க இருந்தாலும் வீட்டுக்கு வந்துடுவா.
அவளை விவரம் இருந்தா நீ ஏன்?
அடுத்து என்ன சொல்ல போறீங்க? நானே சொல்றேன். அவ்வளவு விவரம் இருந்தா நீ ஏன் உங்க அம்மா வீட்டுக்கு பெட்டி படுக்கையை தூக்கிட்டு போக போற? இதை தானே கேட்க போறீங்க? அப்பா நீங்க இப்படி பண்றதுக்கு என்ன அப்படியே எங்க எங்கேயாவது கீழே தள்ளி விட்டு போயிடலாம்.
சேச்சே, அது பாவம்பா. ஒரு உயிரை கொல்றது எவ்வளவு பெரிய பாவம். அதை நான் பண்ண மாட்டேன்.
அப்ப ஒத்துக்கங்க, நான் இல்லாம நீங்க கஷ்டப்படுவீங்கன்னு.
யார் சொன்னா? நான் தான் கொல்ல மாட்டேன்னு சொன்னேன். நீ ஏன் ஏதாவது நல்லா ஹைட்டான இடத்துல இருந்து போய் டோம்னு விழுந்துடு.
நீங்க இப்படி குத்தி குத்தி காட்டுறதுக்கு அது எவ்வளவோ பெஸ்ட்.
சரி சரி, இங்க எல்லாம் ரொம்ப சமமா இருக்கு, வா அங்க கொஞ்சம் தூரமா போனோம்னா நல்ல ஒரு பெரிய மலை இருக்கு பாரு, அதுல ஏறி அப்படியே டொம்னு விழுந்துடு.
எனக்கு என்ன தலையெழுத்தா? எனக்கு எவ்வளவு பெரிய குடும்பம், அம்மா அப்பா அக்கா அண்ணன் அத்தை, நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க? நான் ஏன் கீழே விழணும்?
அப்ப மூடிட்டு கிளம்பு. சரி, இங்க பக்கத்துல மமோஸ் கிடைக்கும், போய் சாப்பிடலாமா?
எனக்கு பசிக்கலையே.
இந்த குளிருக்கு மமோஸ் நல்லா இருக்கும். உனக்கு குளிர் தெரியாது, நீ எதுவுமே சாப்பிடாம இருந்த அப்புறம் இன்னும் குளிர ஆரம்பிச்சிடும். அரே சார் நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே, கித்தனை பிளேட் दे दूं? इतना ठंड हो रहा है, भाभी को 2 प्लेट मोमोस दे दूं?
யாருங்க இவரு? நம்ம ஊர் பூச்சாண்டி மாதிரி இருக்காரு.
ஏ நீ வேற, மோமோஸ் விக்கிறாரு, உனக்கு வேணுமா?
ஏங்க மமோஸ் விற்கிறவரு ஆபீஸ் போற மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்காரு.
இங்கெல்லாம் அப்படித்தான் பானிபூரி விற்க கூட கோட் ஷூட் போட்டு தான் விற்பாங்க. இவங்க இந்த வேலை தான் பாக்குறாங்கன்னு நம்மளால கெஸ் பண்ணவே முடியாது.
நம்ம ஊர்ல எல்லாம் வடை வாங்கணும்னா ஒரு பனியனை போட்டிருப்பாங்க, ஒரு துண்டை இடுப்புலையோ இல்ல அதுலயோ போட்டிருப்பாங்க. அது அவ்வளவு எண்ணெய் கரையா இருக்கும். ஆனா இங்க
भैया बोलिए, मोमोज कितने प्लेट दे दूं? फ्राई करना चाहिए या बॉईल करना चाहिए? हमारे दुकान में वेजिटेबल मोमोज है, चिकन मोमोज है, रोल है, वेज रोल है, चिकन रोल है, क्या चाहिए आपको? भाभी हमारा दुकान इतना अच्छी है, क्लीन है, आप चिंता मत कर दीजिए।
என்னங்க சொல்றாரு?
நீ கவலைப்பட வேணாமா, அவர் கடையை ரொம்ப கிளீனா வச்சிருக்காராம். பாய், தோ பிளேட் தே தோ. வெஜ் யா நான்வெஜ்? ஏ உனக்கு வெஜ் வேணுமா நான்வெஜ் வேணுமாடி?
ஹலோ, எனக்கு ஹிந்தி தான் தெரியாது, இங்கிலீஷ் நல்லாவே தெரியும். எனக்கு வெஜ் வாங்கி கொடுங்க.
என்னடி உலக அதிசயமா இருக்கு, வெஜ் கேக்குற? எங்க போனாலும் சிக்கன் மட்டனா ஆணு வாய பொளந்துருவ. என்னாச்சு?
இல்லைங்க, கொஞ்ச நாளா நான்வெஜ் பிடிக்கிறது இல்ல.
என்னாச்சு, உடம்பு முடியலையா?
அது
भैया वेज या नॉन वेज? वेज दे दो। दोनों प्लेट भी वेज है क्या? हाँ, दो प्लेट वेज दे दीजिए। फ्राई करना नहीं चाहिए, जस्ट बॉयल वाला दे दीजिए बस। ग्रीन चटनी है? हाँ भैया, ग्रीन चटनी है एंड स्वीट चटनी भी है। ठीक है, दे दो। आप लोग केरला से है क्या? नहीं भैया, हम तमिलनाडु से है। अच्छा अच्छा, हम भी उधर गए थे कब, 2 महीने पहले। हमारा परिवार है ना साथ, उधर मदुराई एंड चिदम्बरम, तिरुपति, सारा प्लेस है ना उधर। हाँ, नेलवेली, नेलवेली, तिरुनेलवेली, उधर नेल्लियप्पा टेम्पल है ना, नेल्लियप्पर। हाँ नेल्लैयप्पर, हाँ हाँ हाँ, नेल्लैयप्पर इतना सुंदर टेम्पल है। हमारा साथ पूरा पैलेस वगैरह है, आपके साथ पूरा इतना सुंदर था, इतना ट्रेडिशनल था, हम लोग का इतना पसंद आ गई। अच्छा, हम लोग उधर आ रहा हूँ, आप लोग इधर आ रहे हैं, अच्छा है। ले लीजिए भैया, खाइए, कुछ तो बताइए कि टेस्ट कैसे है। जरूर।
அம் ஞம் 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 ஞம்.
மெதுவா சாப்பிட்றீ.
ஏங்க இன்னொரு பிளேட் கேக்குறீங்களா?
ஏண்டி வீட்டுல சாப்பிட சொன்னா இலதுல ஆடு மாடு தான் சாப்பிடுன்னு சொல்லுவ. இன்னைக்கு என்னாச்சு, ஆடாயிட்டியா இல்ல மாடாயிட்டியா?
ம், மனுஷி ஆயிட்டேன்.
क्या भैया एक और प्लेट दे दूं? दे दो भाई।
இவருக்கு தமிழ் தெரியுமா?
हाँ मैडम जी, हमको तमिल पता है, मालूम है। आप लोग इधर आ रहे हैं ना टूरिस्ट प्लेस का, इसलिए थोड़ा थोड़ा तमिल समझ कर सकते हैं। समझ कर सकते हैं, फिर बात करना ही सकता।
என்ன சொல்றாருங்க?
தமிழ்நாட்டில இருந்து கேரளால இருந்து இங்க சுத்தி பார்க்க நிறைய பேர் வராங்களாம். அதனால கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் கத்து வச்சிருக்காராம். நம்ம பேசுறது ஓரளவுக்கு அவருக்கு புரியுமா. ஆனா என்ன பதில் பேசதான் தெரியாதுங்கிறாரு. வர்றவங்க என்ன பேசிட்டு போறோம், வாங்கலாமா வேணாமா, கிளீனா இருக்குமா இருக்காதா, இதை கேட்டு கேட்டு கத்து வச்சிருப்பாங்க போல. அது சரி, உலக அறிவு படிப்போட பெருசுன்னு சொல்லுவாங்க.
அது இப்பதான் புரியுது.
நீங்க எப்படிங்க கத்துக்கிட்டீங்க?
அதுவா, ஸ்டார்டிங்ல இங்க பிசினஸ் மீட்டிங் நிறைய நடக்கும்டி. அப்பெல்லாம் எனக்கு ஹிந்தி சுத்தமா தெரியாது. வர்றப்ப ஃபிளைட்ல வருவோம், அப்புறம் பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ல இருப்போம். எல்லா இடத்துலயும் இங்கிலீஷ் பேசுவாங்கனால தேவையில்லாம போச்சு. ஆனா நிறைய நாள் ரொம்ப வெறுமையா இருக்கும். அப்ப உள்ளுக்குள்ள சுத்தலான்னு அப்படியே இறங்குவேன். அப்ப ஒருத்தர் பேசுறதெல்லாம் ஒண்ணுமே புரியாதுல்ல. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா பேசணும்னு ஆசைப்பட்டு கத்துக்கிட்டதுதான். டைம்லாம் அதுக்குன்னு ரொம்பலாம் ஒதுக்கல, தன்னால வந்துருச்சு. நீ அடிக்கடி இங்க வந்தனா நீயும் கத்துப்ப.
மொமோ சூப்பரா இருக்குங்க. நம்ம ஊர் சைடுல வேற மாதிரி இருக்கு, எங்க வேற மாதிரி இருக்கு.
அது சரி, என்னதான் யூடியூப் அது இதுன்னு பார்த்து இட்லி தோசை இவங்க சுட்டாலும் நம்ம பண்ற மாதிரி வருமா? அதே மாதிரிதான் இது அவங்களோட டிஷ், அவங்களுக்கு தான் நல்லா வரும்.
அதெல்லாம் இல்ல, யார் வேணா கத்துக்கலாம். இப்ப எனக்கு பிடிச்சிருக்கு, நான் அடிக்கடி பண்ண ஆரம்பிச்சா நான் கூட தான் நல்லா பண்ணுவேன்.
ஆமாடி பொண்டாட்டி, ஒத்துக்கிறேன்.